உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு பக்தர்களே மார்கழி மாத ராசி பலன்கள் பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது அடியனுடைய உபாசனை தேவதை என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன் பிரபஞ்சம் வாராகியின் வசமானது நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன்கள் எத்தனை மாதங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு வெறும் பாவத்தையே பண்ணாத ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம் வந்து கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க முன்னோர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லி கொடுப்பாங்க அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம் அப்போ மா மற்ற மாதங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது இப்போ புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு அதுவும் கொஞ்சம் நல்ல மாதம் தான் அது பித்திருக்களுக்க கூடியது அது இன்னும் உசத்தியானது ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது புண்ணியமான மாதம் சார் ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட வராது ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்மக்கிட்ட வராங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்கள் தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க ஜாதகம் பார்க்குறோம் நம்ம என்ன சொல்லுவோம் சார் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்கள் ஹோமம் பண்ணுங்கள் அல்லது இந்த ஆலயம் சென்று வாருங்கள் இங்க போய் தீபம் போடுங்க இல்லை இங்க போய் அழுதுட்டு வாங்க இப்ப பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம் அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் சோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் இந்த மார்கழி மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள் ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில வருது இருபத்தி தேதிக்கிட்ட தேதி கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே கிருஷ்ண பரமாத்மா ராம அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட கடைசி இந்த மார்கழி மாதம் வருது அதே போல ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அதுவும் மார்கழி கடைசி இருபத்தி தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம் அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை என்ற தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி அப்போ பேர் தான் மார்கழி மாசமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த இருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரக மாளிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி பதினொன்று வரலும் கிரக மாளிகா யோகம் என்ன சாமி கிரக மாளிகா யோகம்னா வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான் கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார் அதோடு கூட கண்ணியில் கேது புதன் பகவான் விருச்சகத்திலும் சுக்கர பகவான் மகரத்திலும் சூரியன் தனுசு ராசியிலும் சனி கும்பம் மேஷ் சாரி மீனத்திலே ராகு அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ காலப்புறம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ தீபம் போடுறீங்களோ யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு வரீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் கிரக அமைப்பு அப்படி இருக்கு நான் சொல்லலைங்க இதெல்லாம் ஜோதிட சூக்மங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஜோதிட ரகசியங்கள் நான் என்ன சாமி பண்ணணும் வெற்றி பெறணுமே நான் ஜெயிக்கணுமே நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே நான் ஜெயிக்கணும் மாச்சே சாமி என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படி நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களே இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்கள் சார் ஒரே ஒரு பர்சன்ட் ஆவது உங்க வாழ்க்கை மாறும் கேளுங்க ஏன் அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன சரி வாருங்கள் அன்பர்களே இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் அன்பார்ந்த ராசி அன்பர்களே அற்புதமான மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டா கண்ணிராசி அன்பர்கள் எல்லாம் மனசை விட்டு வாயை திறந்து எதுவும் பேச முடியாத வகையில் இருக்கிறார்கள் வாயை திறந்து எதுவும் பேச முடியாத இடத்துல இருக்கிறாங்க வெளியில சொன்னா அசிங்க சார் ஒரு கௌரவமா வாழ்ந்துட்டோம் ஒரு நல்ல நல்ல கௌரவமான குடும்பங்கள் கௌரவமா தொழில் செஞ்சு ஊர் விட்டு ஊர் வந்து புழைச்சி நல்லா ஜம்முன்னு வாழக்கூடிய நம் நண்பர்கள் தொழிலதிபர்கள் பெரிய பெரிய குடும்பம் தொழில் செய்யக்கூடியவங்க உத்தியோகம் செய்யக்கூடியவங்க அப்போ வாயை விட்டு அவங்க கஷ்டத்தை துன்பத்தை வெளியில சொல்ல முடியாத கௌரவ பிரச்சனை அந்த மாதிரியான கௌரவ பிரச்சனையில் வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் அல்லது தன்னுடைய கஷ்டங்களில் வெளியில சொல்ல முடியாம கஷ்டப்படுகின்ற கன்னிராசி அன்பர்களே நீங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருக்கலாம் வேலை செய்பவர்களாக இருக்கலாம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் அல்லது மன வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கன்னிராசி என்பவர்கள் பொண்டாட்டிக்கு கிட்ட வந்து பார்த்துக்கிறாங்க கணவனுக்க சமமாக பார்த்துக்கிறாங்க ஒன்றும் தப்பு கிடையாது ஒன்றும் தப்பு கிடையாது அவங்க மனைவி வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாரிச்சு கொடுக்குறாங்க இவர்கிட்ட வந்து வீட்டை தப்பு தப்புன்னா தப்பு இருக்க பயந்து இருக்கக்கூடிய பயந்து இருந்தால் தான் தப்பு அந்தம்மா அவன்களுக்கு உண்மையாக தானே இருக்காங்க அதே போல நிறைய விஷயங்கள் நிறைய சப்ஜெக்ட் கன்னீராசியை பற்றி எனக்கு தான் தெரியும் கன்னி ராசி என்பவர்களே உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய கவலை என்ன என்பது எனக்கு தெரியும் சார் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஜோதிடராக இருந்த நீங்களே ஒரு ஜோசியராருங்க அன்றைக்கெல்லாம் அருமை நண்பர் திருப்பதியிலிருந்து ஒருத்தர் அவர் வந்து மிகப்பெரிய ஜோதிடர் நல்ல ஜம்முனு கொடி கட்டி பறக்கிறார் குருநாதருடைய பரிபூரண நல்லாசிகளை பெற்றவர் இருந்தாலும் மனசுல ஒரு பயம் நல்லது நல்லா வந்துடணுமே சிறப்பாக இருக்கணுமே எதிர்காலம் நல்லபடியாக அமையணுமே அப்படிங்கிற ஒரு ஒரு பயம் அப்போ ராசி அன்பர்களே நீங்கள் யார் என்பது எனக்கு தெரியும் உங்களுடைய கஷ்டம் உங்களுடைய கவலை உங்களுடைய வேதனை சார் கண்ணீராசிக்கு என்ன வேணும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும் அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே எந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு மூணாவது இடமாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் ஏதோ ஒரு விஷயம் இந்த மார்கழி மாதம் நீங்க எடுத்து செய்ய போறீங்க அது உத்தியோகமாக இருக்கலாம் வேலையா இருக்கலாம் பிசினஸா இருக்கலாம் பூஜையா இருக்கலாம் ஆன்மீகமாக இருக்கலாம் ஆராய்ச்சியாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீங்க எடுத்து முயற்சி பண்ணி செய்ய போறீங்க நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி பெறும் கவலை வேண்டாம் ராசி என்பர்களே அவ்வளவுதான் உங்க ஜோசி முடிஞ்சு போச்சு நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அது எதுவாக இருந்தாலும் நன்மை நல்லதுதான் நீங்க எடுக்க போறீங்க தவறான முயற்சி எடுக்க போறதில்லை அப்ப நீங்கள் எடுக்கின்ற முயற்சி எடுக்கின்ற காரியம் வெற்றி பெறும் கவலை வேண்டாம் கன்னி ராசிネイர்களே அதே போல கன்னி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் மீனா அந்த ஹோட்டல் இன்டஸ்ட்ரியில இருக்க ஹோட்டல் business பண்ண கூடியவங்க ரிசார்ட்ஸ் அந்த மாதிரி நான் தொழில் செய்ய கூடுங்க advocates finance business பண்ண கூடியவங்க architects builders சீர் புதனுடைய காரகத்துவம் சினிமா துறையை சார்ந்தது சினிமா துறையில ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம் பணம் வாங்கிட்டு முழிக்க கூடியவங்க குடுக்க முடியாம கஷ்டப்படக்கூடியவங்களாக இருக்கலாம் அதே போல ஆடிட்டர்ஸ் டாக்டர்ஸ் அவங்க கலைத்துறையை சார் கலைத்துறையை சார்ந்தவர்கள் புதன் அப்போ கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் வாக்குவாதங்கள் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வப்பு வழக்குகள் மெயினாக டாக்குமெண்ட் ப்ராப்ளம்னான்னு கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு அண்ணன் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு அக்கா போட மாட்டேங்குது அதாவது ஒரு கேஸ் நடக்குது ஏதோ ஒரு பக்கத்து விட்டு கேஸ் ஏதோ விட்டு கேஸ் டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சு சம்திங் அல்லது வேலை செய்கிற இடத்துல ஏதாவது பஞ்சாயத்தை விடலாம் டிபார்ட்மெண்ட் வைஸ் ஏதாவது என்கொயரி நடக்கலாம் உங்கள் பேரில் ஒரு என்கொயரி வச்சுருக்கலாம் அப்போ இந்த மாதிரி வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளில் இருந்து எல்லாம் கூட விடுபடுவதற்கு அற்புதமான கால நேரமாக இந்த மாதம் அமைகிறது கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் சினிமா துறையை சார்ந்தவங்க ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்க இக்கட்டான ஒரு சூழ்நிலை ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை குடும்பம் ஃபேமிலி ஒரு பக்கம் சொத்து பிரச்சனை ஒரு பக்கம் செய்வினை கோளாறுகள் மறைமுகமாக ஒரு தாக்குறாங்க தெய்வ சக்தியை வச்சு தாக்குறாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து போச்சு இவங்க விதி நெடுங்கி நிற்கிறாங்க நான் என்ன செய்யறது சாமி அப்படி வந்து நிற்கிறாங்க ஒண்ணுமே செய்ய முடியாம நிற்கிறாங்க வாராகி இடத்திலே வந்தார்கள் அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு கடைசி நேரம் கீழே உழக்கூடிய நேரம் எதிரிகள் எல்லாம் அவங்க ஊழ்ந்துருவாங்கன்னு நினைச்சாங்க கரெக்டா அன்னைக்கு வாராகி இடத்திலே வந்தார்கள் அன்னையின் வாராகி அவங்களுக்கு வெற்றியை தந்தார்கள் அப்ப அதே போல பிரச்சனைகளில் விளிம்பில் நீங்கள் இருந்தாலும் நிச்சயமா கண்ணி ராசி அன்பர்களே ஒரு நல்ல எதிர்காலம் நல்ல வளர்ச்சி உங்களுக்கு உண்டு ராசிநாதன் புதன் பகவான் சிறப்பு சார் எல்லாத்துக்கும் மேல ராகுவா இப்போ சனி கண்ட்ரோல் பண்ண போறார் சார் இப்போ கன்னி ராசிக்கு எது பிரச்சனை எதையாவது கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருப்பாங்க இதான் விஷயம் பதவியை கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருக்கலாம் தொழிலை கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருக்கலாம் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருக்கலாம் சொத்தை கொடுத்துட்டு ஏமாந்து உட்காந்துருக்கலாம் ஆரோக்கியத்தை இழந்து விட்டு ஐயோ உள்ளிட்டமே உடம்பு போச்சு அப்படி உக்காந்துருக்கலாம் அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு நிற்கிறீங்க ஏமாந்த விஷயத்தை அது பொருளாக இருந்தாலும் உடலாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் தெய்வம் உங்களுக்கு நல்ல முறையில் திருப்பி கொடுக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய தேற்றக்கூடிய காலம் இந்த விரயத்துக்கு காரணம் ஏற்பட்ட ஒரு ஒருத்தர் கணவரை இழந்திருக்கலாம் ஒரு பிள்ளைகளை இழந்திருக்கலாம் பிரிவுகள் இருக்கலாம் புரிஞ்சு போயிட்டாங்க சாமின்னு சொல்லலாம் இந்த விரயத்துக்கு காரணம் ராகு புரியுதா சார் உங்களுக்கு ஏற்பட்ட விரயத்துக்கு காரணம் ராகு அந்த ராகுவை அல்லது உங்க கூட இருக்கக்கூடிய உயிர் நண்பன் உங்களுக்கு அகைன்ஸ்டா அப்படிந்து வந்து கத்தியோடு நிற்கலாம் வாடா நீ டே வெளியில் வாடா பார்க்கலாம் வந்துடுறா நீ அப்படின்னு டேய் நீயாடா டேய் நான் பேச வாடா நீ யுத்தத்துக்கு வாடா சண்டைக்கு வாடா இதெல்லாம் ஒரு இடத்துல நடந்துக்கிட்டுருக்கு கண்ணீர் ராசிக்கு நடக்குதா இல்லையா நான் சொல்கிற விஷயத்த உங்களுக்கு மேட்ச் பண்ணி பாருங்க அப்போ அந்த மாதிரி கடுமையான சூழ்நிலைகள் இருந்தால் கூட அந்த கடுமையான சூழ்நிலையும் உங்களுக்கு மாறும் கவலை வேண்டாம் கண்ணீர் நேயர்களே அப்போ அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் என்ன சாமி அற்புதமான மாதம் உங்கள் ஜாதகம் பார்த்து ஜாதகத்துக்கு தசா புத்தி பார்த்து இப்போ என்ன கால சூழ்நிலை நடக்குது இன்னும் எத்தனை மாதத்துக்கு இந்த யுத்த காலங்கள் கஷ்ட காலங்கள் இருக்கும் இந்த கஷ்டகாலம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன மாதிரி யாரும் செய்யணும் உங்கள் பாவக்கணக்கு என்ன இதெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வைப்போம் பரிகாரத்தை எடுத்துக்கி ஓரமாக வைப்போம் நான் துவக்கத்தில் சொன்னதை போல் காற்றால நாலரை மணிக்கு எழுந்துருங்க மார்கழி மாதம் கோவிலுக்கு போங்க ஜம்முன்னு ரெண்டு விளக்கு ஏற்றுங்க வீட்டில் ரெண்டு விளக்கு ஏற்றுங்க ஒரு ஒரு மணி நேரம் சாமிகிட்ட உட்காருங்க கோவிலில் உட்காருங்க பாராயணங்கள் செய்யுங்க திருமுறைகள் படிங்க ஆறு மணிக்கெலாம் ஜம்முன்னு ஏந்து வெளியில் வந்துடுங்க சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி இது இதுபோக நிறைய கேள்விகள் உங்களிடத்தில் இருக்கும் எனக்கு தெரியும் அதுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நாம் அதுக்கு பதிலளிக்க முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றிச்சிவாயம் ஜெய்ஹி ஜெய்ஹ கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்